வணக்கம். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் கலப்பு இரட்டையரில் தற்பொழுது இந்தியாவிற்கு மேலும் ஒரு பதக்கம் கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை மனு பாக்கர் அவர்கள் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் வெண்கல பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மீண்டும் இரண்டாவது பதக்கமாக வெண்கல பதக்கம் இந்தியாவிற்கு கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 124 ஆண்டுகளில் மனு பாக்கர் அவர்கள் பார்த்தோம்னால் 2 பதக்கங்களை வென்றிருக்கக்கூடிய முதல் இந்தியர் என்ற பெருமையை படைத்திருக்கிறார். இதற்கு முன்பு இந்தியர் அவர்கள் ஒரே ஒரு பதக்கம் மட்டுமே வென்றது சாதனையாக கருதப்பட்ட நிலையில் தற்பொழுது 2 பதக்கங்களை மனு பாக்கர் அவர்கள் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. 22 வயதே ஆன மனு பாக்கர் ஹரியானாவை சேர்ந்தவர். தற்பொழுது இவர் இரண்டாவது பதக்கமாக வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். அவர் பார்த்தோமேனால் நாடு திரும்பியதற்கு பின்பு அவர் ஹரியானா முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்தித்து வாழ்த்து பெறுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு போட்டி அவருக்கு இருக்கிறது. இதனால் அவர் மூன்றாவது பதக்கத்தை வெல்வாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய வீரர்கள் குறிப்பாக அர்ஜுன் சிங், சரப்ஜோத் சிங் உள்ளிட்ட இருவரும் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய நிலையில் அவர்கள் பதக்கம் வெல்லக்கூடிய அந்த வாய்ப்பை தவறவிட்டனர். தற்பொழுது கலப்பு இரட்டையரில் 2 வெண்கல பதக்கங்களை வென்று இந்திய வீரர்கள் சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. 2 பதக்கங்களுமே பார்த்தோமேனால் துப்பாக்கி சுடுதல் மூலம்தான் கிடைத்திருக்கிறது. இன்னும் படகு வலித்தல் போட்டி, அதே போன்று மற்ற போட்டிகளும் தொடர்ந்து ஹாக்கி உள்ளிட்ட போட்டிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் பதக்கங்கள் இந்தியாவிற்கு வருமா என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. மனு பாக்கர் அவர்கள் தற்பொழுது இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒலிம்பிக்கில் கடந்த முறை அபினவ் பிந்த்ரா அவர்கள் அந்த 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் தங்கம் வென்று இருந்தார். அவர் தலைமையில் தான் இவருக்கு அந்த பயிற்சியானது அளிக்கப்பட்டு தற்பொழுது அவர் இந்த பதக்கத்தினை பெற்றிருக்கிறார். குறிப்பாக கடந்த முறை ஒலிம்பிக் போட்டிக்கு இவர் தகுதி பெறாத சூழ்நிலையில் தற்பொழுது இந்த முறை 2 பதக்கங்களை வென்று சாதனை படைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.